வணக்கம், நான் ஜோதிடர் மணிராம் பேசுகிறேன். Phone number seven eight four five eight four five nine one nine. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதியிலிருந்து சனீஸ்வர பகவான் வக்ரமாகிறார். ஆக அவர் வக்ரமாகக்கூடிய நிற்கக்கூடிய இடம் வந்து கும்பராசி. ஆக ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வக்ர பலன் என்ன செய்ய போகிறார் பார்க்க போகிறோம். ஆக குரு வணக்கம் சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் வக்ர பலன்களை பார்ப்போம். ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசை போற்றி போற்றி. ஓம் நமோ சித்தராஜா சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் சம் சரணப ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிளாம் சம் நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல்ல பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் ராசி வந்து மேசராசி. மேசராசிக்கும் போது மேசராசிக்கு வந்து சனீஸ்வர பகவான் வக்ரமாக இருக்கார். என்ன செய்வார்? மேசராசி பதினோராம் இடத்துல, காலபுருஷன் பதினோராம் இடத்துல வக்ரமாக இருக்கார். இதுவரையில் பண ரீதியாக, தன ரீதியாக, தொழில் ரீதியாக, வருமான ரீதியாக ஏற்பட்ட தடங்கல்கள் விலகும். தடைப்பட்ட பண வரவுகள் தடையின்றி உங்களது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். இதுவரையில் கேட்ட இடத்தில் வருவதற்கு தாமதமாக இருந்த பணம் கேட்டதும் கிடைக்கும். முயற்சிகள் பலிதமாகும். ஏனென்றால் காலபுருஷனுக்கு பதினோராம் மணி லாபஸ்தானமான கும்பராசியில் சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருப்பதால், ரெண்டாவது காலபுருஷன் இரண்டாம் இடத்தில் குரு பகவானும் ரிஷபராசியில் இருப்பதால், ஆக தனக்காரகன் என்று கூட சொல்லக்கூடிய குரு பகவான் காலபுருஷன் இரண்டு சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு வீட்டில் இருக்கிறனால பணப்புழக்கம், மனப்புழுக்கம் அனைத்தும் அகலும். வெற்றி மேல் வெற்றியே ஏற்படும். முயற்சி செய்யுங்கள். முருகன் அருளால் முன்னேற்றமும் தனவரவும் உண்டாகும். தொழில் ரீதியாக லாபங்கள் ஏற்படும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்க்கும் பொழுது ஜென்மகுரு, ஜென்மகுருவாக இருந்தாலும் இப்போ நான் பார்க்கக்கூடாது சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருக்கார் ஜூன் இருபத்தொம்பதாம் தேதி. ஆக வக்கரமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் ரிஷபராசிக்கு ஒன்பது பத்து கூடிய கிரகம். ஒன்பது பத்து கூடிய கிரகமாக இருந்து வக்கரமானனால என்ன ஆகும்? பத்தாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். இதுவரை தொழில் ஏற்பட்ட தடங்கள் தடைகள் தடங்கல்கள் விலகும். ஏன்னா காலபுருஷன் பத்து கூடிய கிரகம் உங்களுக்கும் பத்தாம் இடத்து கிரகமாக அமைஞ்சிருக்கு, ஒன்பது பத்து கூடிய கிரகமாக. ஆக நீங்கள் வருகின்ற சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு இல்வல் தீபம் ஏற்றி தொழில் ரீதியாக முயற்சி செய்வதன் மூலமாக உங்களுக்கு ரிஷபராசினருக்கு வேலைவாய்ப்புகள் தேடி வரும். ஏற்கனவே இருந்த வேலை பா வேலை பார்த்த இடத்திலிருந்து அழைப்புகள் வரும். ஆகவே உங்களுடைய தொழில் ரீதியான முன்னேற்றங்களுக்கான வா வாயிற் கதவு திறக்கும், அடைப்பட்ட கதவு திறந்து வழிவிடும் உங்களுக்கு தொழிலுக்கு. ஏன்னா ரிஷபராசிக்கு ஒன்பது பத்து கூடிய சனீஸ்வர பகவான் மேசராசியான காலபுருஷனுக்கு பத்து பதினொன்று கூடியவர். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எத்தனை கூடியவர் அவர்? மிதுன ராசிக்கு வந்து ஏழாம் இடம் தனுசு என்று என்றால் எட்டு மகரம், ஒன்பது கும்பம். ஆக மிதுன ராசிக்கு எட்டு ஒன்பது கூடிய கிரகம் வக்கரமாவதால் இதுவரையில் மனதுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் மாறி உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ற பெயரில் அதிர்ஷ்டத்துக்கு தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் வாய்ப்புகளையும் தேடி கொடுக்கும். உங்களுடைய முயற்சி முருகன் அருளால் சிறப்படையும். பண வரவு உண்டாகும். வாய்ப்புகள் வெற்றியடையும். முயற்சி செய்யுங்கள், முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் மிதுன ராசிக்கு எட்டு ஒன்பது கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான் நட்பு கிரகமாக இருப்பதால் சிறப்பாகவே இருக்கும். ரெண்டாவது மிதுன ராசிக்கு ஏழு பத்து கூடிய கிரகம் குரு பகவான் புதனுக்கு ஆகாத கிரகமாக இருந்தாலும் மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் மறைவதால் மறைமுக தனவரவு உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் முடிவாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடுத்து கடகம். கடகத்திற்கு காலபூஷனுக்கு மேசராசியான காலபூஷனுக்கு பத்து பதினொன்று கூடியவர். கடகராசிக்கு ஏழு எட்டு கூடிய கிரகமாக இருப்பவர் மகரம் கும்பம். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் இதுவரையில் கும்பத்தில் குடியிருந்து உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் உங்கள் நிம்மதியையும் மன உளைச்சலை ஏற்படுத்தி உங்களை அல்லோகலப்படுத்தி விட்டார். கண்ணீரும் கம்பளையுமாக ஒரு மூலையில் உட்கார வைத்து உங்களை பின்னி பெடல் எடுத்து விட்டார் கடகராசி. கவலை விடுங்கள், அவர் இப்பொழுது உங்களை விட்டு சிறிது தள்ளி நிற்கிறார், ஒதுங்கி நிற்கிறார். ஏனென்றால் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினான்கு வரை சனீஸ்வர பகவான் கும்பராசியில் சிறிது காலம் பின்னோக்கி செல்வதால் உங்களுக்கு அருவாளத்து ஒடியாரவன் பின்னால் ஒன்றா எப்படி இருக்கும், தப்பிச்சிருவீங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. முன்னோக்கி அருவாளத்து வெட்ட வர்றவன் திடீர்னு பின்னால் போனால் நம்ம தப்பிச்சிருவோம்ல, அந்த மாதிரி இந்த வக்ர காலம் கடகராசியர் தப்பித்து கொள்ளலாம். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து முயற்சிகளையும் முயற்சி செய்தால் வெற்றியடையலாம். எது எப்படி போனாலும் இன்னும் ஓராண்டு காலத்திற்கு ச ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை எள்விழுத்து எள் தீபம் போட்டு வாருங்கள், விநாயகரை வழிபட்டு வாருங்கள், பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் வழிபட்டு வாருங்கள். அதுவும் இல்லாமல் ஆஞ்சநேயரை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபட்டு வாருங்கள், சிறப்பாக இருக்கும். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசி சொல்லியாச்சு. கடகராசி ரிலீஸ் ஆன மாதிரி இந்த இரண்டரை ஆண்டுகள் வந்து ஜெயிலுக்குள்ளேருந்து இந்த நாலு மாதம் ரிலீஸ் ஆன மாதிரி இது. அதனால் சிறப்பாக இருக்கும், முயற்சி செய்யுங்கள். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி பார்க்க பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து ஆறு ஏழு கூடிய கிரகம், காலபுருஷனுக்கு பத்து பதினொரு கிரகம் மேச ராசிக்கு. சிம்ம ராசிக்கு ஆறு ஏழு கூடியவர். ஆறாம் இடம் என்னன்னா கடன், சத்துரு, எதிரி, நோய், வழக்கு இதெல்லாம். அதே சமயம் ஆறாம் இடம் உத்தியோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆறு வலுப்பெற்றால் அவர்களுக்கு வேலை, நிரந்தரமான வேலை ஏற்படும். ஆக கீழ்மட்ட வேலையாக இருந்தாலும் அவர்கள் படிப்படியாக முன்னேறி மேல்மட்ட பதவிக்கு வந்து ஒரு நிலையான வருமானத்தையும் பதவியும் பெற்று சிறப்பாக இருப்பார்கள். ஆறாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் உள்ளவர்கள். ஆகவே ஆறு ஏழாம் இடத்து கிரகமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வக்கரமாவதால் வேலைவாய்ப்புகள் ஏற்படும், பதவி உயர்வு முன்னேற்றம் உண்டாகும். ஏழாம் இடமாக ஏழுக்குரிய கிரகமாக இருந்து ஏழாம் இடத்தில் பலம் பெற்று இருப்பதால் குடும்பத்தில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் பார்ட்னர்களுக்கும் அவ்வப்போது பிரச்சனைகள், விக்கல் பிடுங்கல், சட்ட சிக்கல், பணப்புழுக்கு மனப்புழுக்கம் பணப்புழுக்கம் ஏற்படும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அமைதியாக இருந்தால் உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லபடியாக நடைபெறும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி பார்க்க பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு வந்து காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. அப்போ ஆறாவது ராசி என்ன ஆகும்? கன்னிராசி வந்து ஆறாவது ராசி. புதன். புதனுடைய கேரக்டர் என்ன? அடுக்கு நடையில் பேசுகிறது. தோட்டா குண்டுகளா இல்லை தோட்டத்து வண்டுகளா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் படிப்படியாக வரும். படிப்பு, நடிப்பு, எடுப்பு, அடுப்பு, தடுப்பு, நாளைக்கு பள்ளி விடுப்பு, இதை கொஞ்சம் எடுப்பு அப்படிங்கிற மாதிரி அடுக்கு நடைய பேசக்கூடிய வார்த்தைகளை வாரி வழங்குபவர் புதன். அப்படிப்பட்ட ராசி தான் கன்னிராசி. காலபுருஷனுக்கு மூணு ஆறு கூடிய புதன் கன்னிராசி. அந்த கன்னிராசிக்கு எத்தனை கூடியவர்? கன்னிராசிக்கு கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு நாலு அஞ்சு ஆறு கூடிய பகவான் கன்னிராசிக்கு. அஞ்சுக்கு ஆறு அஞ்சு ஆறு கூடிய வக்ரமானாகும். அஞ்சு ஆறு கூடிய வக்ரமானால உடலில் எதுவும் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அது சரியாயிரும். அடி இடிபட்டுருந்துச்சுன்னா ஆறு சரியாயிரும். மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கும், இனி மருத்துவ செலவு ஏற்படாது. அஞ்சு ஆறு ஆறு வந்து மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கும். அஞ்சு மனசில் நிம்மதி. ஒன்பதாம் இடத்து குரு உங்களுக்கு வேலை வாய்ப்பை வாரி வழங்குவார், தேடி வழங்குவார். பணம் கேட்ட இடத்துல கிடைக்கும். கேட்குறவங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க, நீங்கள் கேட்டாலும் கிடைக்கும், கேட்குறவங்களுக்கு கொடுப்பீங்க. நீங்கள் கேட்குறது ஐம்பதாயிரம், உங்கள்கிட்ட கேட்குறவர் ஐநூறு. ஆக உதவிகள் கேட்டாலும் கிடைக்கும். உதவிகள் உங்களை கேட்பவருக்கு நீங்கள் உதவி செய்யும் அளவுக்கு உங்களிடம் பணம் புழங்கும். ஆக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பது நவம்பர் பதினொன்று வரைக்கும் ஏற்படக்கூடிய வக்கர பயிற்சி என்னன்னு கேட்டிங்கன்னா சிறப்பான பலன்களை தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கான அஸ்திவாரம் போடப்படும். பொண்ணு மாப்பிள்ளை முடிவு செய்யப்படுவார்கள், நிச்சயம் செய்யப்படும். அடுத்து துலாம். துளாராசி பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வக்கர பலன். சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். துளாராசிக்கு நாலு ஐந்து கூடியவர். நாலு ஐந்து கூடியவர் என்னாகும்? வக்கரமானா ஆக இப்போ கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி வாய்ப்புகள், கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்லாம். ஒரு டேஸ்டான உணவுகள் கிடைக்கும். அஞ்சான மனசில் கொஞ்சம் நிம்மதி. ஏன்னா வக்கரமாயிட்டார். ஆமாம், வீட்டில் டயத்துக்கு அம்மா சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க, சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பார்ட்னரும் மனைவி சோறாக்கி வச்சுருப்பாங்க, கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் வாய்ப்புகள் உங்களுக்கு. நாலாம் இட வித்தை வித்தை சிறப்படையும்னாக்க தொழில் சிறப்படையும். அந்த தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட லேபர்ஸ் ஊழியர்கள் உங்களுக்கு நல்ல ஊழியர்கள், நல்ல ஒரு நியாயமான தர்மமான வேலைக்கார ஊழியர்கள் அமைவார்கள். தொடர்ந்து உங்களிடம் இனிமேல் பணியாற்றுவார்கள். இதுவரையில் பாதியிலேயே சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிய ஊழியர்கள் தொடர்ந்து உங்களிடம் பணியாற்றும் அளவிற்கு வந்து உங்களிடம் வேலைக்கு சேர்வார்கள், பணியில் அமர்வார்கள். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் இருபத்தி மூணுலேருந்து நவம்பர் பதினாலு வரைக்கும் நல்ல நல்ல காலமே. This is period, golden period. துளாராசிக்கு இது பொற்காலமே. அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ரெண்டாவது மூணு ஓகே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு. அப்போ ரெண்டு மூணுங்கும்போது என்ன ஆகும்? அதை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம் விருச்சிக ராசி தனுசு ரெண்டு மூணு. விருச்சிக ராசி என்ன ஆகும்? விருச்சகம் தனுசு மகரம். தனுசு ரெண்டு, மகரம் மூணு, கும்பம் நாலு. அப்போ மகரம் மூணு, கும்பம் நாலு. விருச்சிக ராசிக்கு மூணாவது ராசி நாலாவது ராசியாக இருக்கிறனால மூணாம் இடத்து ராசி முயற்சி, நாலாம் இட ராசி வித்தை. ஆக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு கூடிய கிரகமாக இருந்து அவர் வக்கரமாக இருக்கனால முயற்சிகள் பலிதமாகும். நான்கு சக்கர வாகனங்களில் பார்த்து செல்லுங்கள். அதனால் விருச்சிக ராசிக்கு சனீஸ்வர பகவான் சிறப்பாகவே பயனளிக்கிறார். ஆக அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருக்கும். பொதுவாக வந்து விருச்சிக ராசிக்கு விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம் அஞ்சில் வந்து கரண்டில் வந்து செவ்வாய் ஆட்சியாக வேறு இருக்கார். ஆனால் விருச்சிக ராசிக்கு மூணு, தனுசு ரெண்டு, மகரம் மூணு, கும்பம் மூணு. ஆக ரெண்டு மூணு கூடிய விருச்சகம் தனுசு ரெண்டு தனுசு மூணு நாலு மூணு நாலு கூடிய சனீஸ்வரன் வக்கரமாவதால் உங்களுடைய முயற்சிகள் வித்தை சம்பந்தப்பட்ட வகையில் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு நல் மதிப்பு ஏற்படும். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். வேலை வாய்ப்புகள் விட்டு போன வேலை தேடி வரும். உங்களுக்கு மனசுக்கு பிடித்த வேலை அமையும். அடுத்து தனுசு. தனுசுக்கு ரெண்டு மூணாம் இடத்துக்குரிய கிரகம். ரெண்டு குடும்பம் பணம் சம்மந்தப்பட்டது, மூணு திறமை சம்மந்தப்பட்டது, இளைய சகோதரர் சம்மந்தப்பட்டது. ஆக தனுசு ராசிக்கு ஏழரை ஏழரை முடிஞ்சு நல்ல விதமான முறையில் நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தனுசு ராசிக்கு சிறப்பான பலன்களை செய்வார். ஆக தனுசு ராசிக்கு கரண்டில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ராசியாதிபதி தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆறாம் இடத்துல வந்திருக்காரு. ஆறாம் இடத்துல வந்திருக்கிறனால சக்கரை வியாதி சம சக்கரை வியாதி சர்க்கரை சம்மந்தப்பட்ட டாக்டரை பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆக சுகர் பேஷண்டாக இருந்தீங்கன்னா சுகரை கம்மி பண்ணிக்கோங்க, உடம்பு பாதிப்பு ஏற்படும். ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வருவதனால குரு பகவான் ஸ்வீட் சம்மந்தப்பட்ட கிரகமாக இருந்து ஆறாம் இடத்துக்கு வருவதால் சுகர் பேஷண்ட்டுகள் கவனம் தேவை தனுசு ராசியில் உள்ளவர்கள். ஆகவே டீ காஃபி சாப்பிடும்போது ஆப் சர்க்கரையாக போட்டுக்கோங்க, உடம்பு பாதிக்கப்படாது, மருத்துவ செலவு ஏற்படாது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு சிறு சிறு சங்கடங்களை கொடுத்தாலும் உத்தியோக ரீதியில் சந்தோஷத்தை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் சனி பகவான் பலம் பெற்று வக்கரமாக இருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், பண வரவுகள், மன கஷ்டங்கள் நீங்கும், பண கஷ்டங்கள் குறையும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மகர ராசியினருக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பகவான் ஜென்ம ஜென்மத்தில் இருப்பதால், ஜென்மச்சனியாக இருப்பதால் உடல் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் அவ்வப்போது சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். அவமானம் அவமரியாதை ஏற்படும். ஆகிய கவனம் தேவை. இருந்தாலும் சிலருக்கு ஃபஸ்ட் ரவுண்டு, சிலருக்கு செகண்ட் ரவுண்டு இருக்கும். இரண்டாவது ரவுண்டு நடப்பவர்கள் வீட்டில் உள்ள உள்ளவர்கள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும், திருமணம் நடைபெறும் கும்பராசினருக்கு. அடுத்து மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை நடப்பதால் நடந்து கொண்டிருப்பதால் ஆக பள்ளி பருவ மாணவ மாணவ பருவமாக இருந்தால் படிப்பதில் கவனம் தேவை. குடும்பத்தில் தாய் தந்தையால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். நண்பர்களிடம் பார்த்து பழக வேண்டும். பள்ளி மாணவர்களாக இருந்தால் பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து உங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரிடம் கெட்ட பேர் ஏற்பட வாய்ப்புண்டு. கவனமாக இருங்கள். படிப்பில் கவனம் செலுத்துங்கள். அடுத்து இரண்டாவது சுற்றாக இருந்தால் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் கைகூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரையாக இருப்பதால் கவலை வேண்டாம். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எள் எள் தீபம் போட்டு வாருங்கள். விநாயகரை வணங்கி வாருங்கள். அதே சமயம் குரு பகவானை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம்.